அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்த போக்குவரத்து துறை அமைச்சரிடம் பள்ளி மாணவர் ஒருவர் துணிச்சலாக புகார் கூறிய சம்பவம் இணையத்தில் வைரலாகி வருகிறது. பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் அருகே உள்ள எழுமூர் கிராமத்தில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட நிகழ்வில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் கலந்து கொண்டார். விழாவை முடித்துவிட்டு கிளம்பிய அமைச்சரிடம் பள்ளி மாணவர் ஒருவர் அரசு பேருந்து பற்றி துணிச்சலாக புகார் அளித்தார். பேருந்து நிலையத்தில் அரசு பேருந்துகள் நிற்பதில்லை என்றும் நடத்துனர் மாணவர்களை தகாத வார்த்தையில் திட்டுவதாகவும் வாய்மொழியாக மாணவர் தெரிவித்தார். இதனை ஏற்றுக்கொண்ட அமைச்சர் சம்பந்தப்பட்ட நடத்துனர் மீது உடனடி நடவடிக்கை எடுக்கும்படி உத்தரவிட்டார்.
இதுவும் நிறுத்த மாட்டேங்கிறாங்களாம். யார் பேர் தெரியுமா? அவன் பேர் இருக்கா இல்லையா? அவன் அடுத்த தடவை போட்டோ எடுத்து எனக்கு அனுப்பு, கண்டிச்சிருவோம் உங்களுக்கு, கவலைப்படாத. உன் பேர் என்ன? ரித்திக். நீ எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிற? இங்கே ஹை ஸ்கூல்ல படிக்கிற. ரித்திக் எத்தனாவது? எயித்து. இவனை வந்து நேராக கேட்டு அந்த பஸ் கண்டக்டர் யார் திட்டினதுன்னு தெரிஞ்சுட்டு எனக்கு ரிப்போர்ட் பண்ண சொல்லி போகிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.